Welcome to KNC. இன்றைக்கு பி ஃபார்மோட வேறு சொற்கள் பார்ப்போம். உதாரணமாக முதலாவது வில்லிங் டு, அன்வில்லிங் டு. இப்போ வில்லிங் டு என்னது பாவிக்கிறேன்டா, வில்லிங் என்ன விருப்பமாக. I am willing to go abroad. நான் வெளிநாடு போவதற்கு விருப்பமாக இருக்கிறேன், வெளிநாடு போகிறதுக்கு விருப்பமாக இருக்கிறேன் அண்டா விருப்பம் உண்டு எனக்கு. I am willing to go abroad. இப்போ கோ அப்ரோடுன்னு தான் சொல்லலாம் நம்ம வெளிநாடு போகிறதுக்கு. கோ டு அப்ரோடுன்னு சொல்லக்கூடாது. உதாரணமாக ஹவுஸ் என்றாலும் வீடு, ஹோம் என்றாலும் வீடு. ஆனால் நான் ஹவுஸ் பாவிக்கும்போது கோ டு the house என்று பாவிப்போம். ஹோம் பாவிக்கும்போது கோ ஹோம் என்று தான் பாவிப்போம். என்ன கோ டு ஹோம் என்று பாவிக்கிறேன். அவ்வாறு தான் இப்படி. ரெண்டாவது, he is willing to live in England. அவருக்கு இங்கிலாந்தில் வாழ்கிறதுக்கு தான் விருப்பமாக இருக்கான். She was willing to marry a rich man. அவளுக்கு ஒரு பணக்கார மனிதனை மணமுடிக்கத்தான் விருப்பமாக இருந்ததாம், ஆசைப்பட்டவள். என்ன வாஸ் வந்திருக்கு, அவர் ஒரு பணக்கார மனிதனை முடிக்கத்தான் ஆசைப்பட்டவள். அடுத்தது, they are willing to reside in an urban area. Urban ஏரியான்னு சொல்கிறது நகரப்புறம். ஏர்பன் ஏரியா AEIOU, அதுக்கு முன்னால் அன் வரும். ஒரு நகரப்புறத்தில் சிட்டின்னு சொல்லுவோம். ஒரு நகரப்புறத்தில் வாழ்கிறதுக்கு தான் ரிசைடுனாலும் வசிக்கிறது தான், வாழ்கிறது தான் அவர்களுக்கு விருப்பமாக இருக்கும். த பெசன்ஸ், அது என்ன பெசன்ஸ்? PEASANTS. பெசன்ஸ்ன்னு சொல்கிறது ஃபார்மர்ஸ் தான், உழவர்கள். நாங்கள் சொல்லுவோம் தமிழில் விவசாயிகள், உழவர்கள். அப்படி பெசன்ஸ் are willing to. இப்போ ஏற்கனவே உங்களுக்கு ஃபார்மர்ஸ் தெரியுமா? அப்போ இப்படி ஒரு புது சொல்ல நாங்கள் இதனூடாக நாங்கள் ஞாபகப்படுத்தி கொள்ளலாம். The peasants are willing to live in the rural area. Rural ஏரியாண்டா கிராமத்துப்புறம், பின்தங்கிய இடம். இப்போ அந்த கிராமத்துப்புறத்தில் வாழ்கிறதுக்கு தான் அந்த உழவர்களுக்கு, விவசாயிகளுக்கு விருப்பமாக இருக்கும். He is not willing to join us. அவர்களுக்கு எங்களோட ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை. நாட் வந்துட்டு ஜாயின் வந்தால் வித் போடக்கூடாது, ஜாயின் மீ என்று தான் சொல்லுவோம். ஜாயின் வித் மீ என்று போடுறோம். ஸோ அது மாதிரி ஜாயின் அஸ், எங்களோட இணையறதுக்கு, இணைஞ்சு செயற்படுறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லை. My father is willing to build a house like a mansion. லைக்கன்னா இதில் போலன்ற அர்த்தம், இதில் விரும்புகிறன்ற அர்த்தம் இல்லை, போல. மேன்சன்டா மாளிகை, ஒரு மாளிகை போல ஒரு வீடு கட்டுறதுக்கு என் அப்பாவுக்கு விருப்பமாக இருக்குது. இந்த ஆம் is R முன்னுக்கு வந்தால் கேள்வி, are you willing to earn a lot of money? உங்களுக்கு நிறைய பணம் சம்பாதிக்க விருப்பமாக இருக்கிறா, விருப்பம் இருக்கா, உங்களுக்கு விருப்பமாக இருக்கா? அப்படி அன்வில்லிங் டு என்று சொல்கிறது அதுக்கு எதிர்மறை, விருப்பம் இல்லை என்று சொல்கிறது. உதாரணமாக, he is unwilling to stay here. அவருக்கு இங்கே தங்க விருப்பம் இல்லை.
They are unwilling to give up smoking. அவர்களுக்கு புகைப்பிடித்தலை கைவிடுறதுக்கு விருப்பம் இல்லை. கிவ் அப்னா கைவிடுறது, கிவோட அப் சேர்ந்தால் கைவிடுறது, ஒன்றோட ஒன்று சேரும்போது அர்த்தம் மாறிடும். We are unwilling to join them. எங்களுக்கு அவர்களோட இணைகிறதுக்கு விருப்பம் இல்லை. She is unwilling to choose black. அவளுக்கு கருப்பு நிறத்தை தெரிவு செய்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கு. Bob is unwilling to go to Nigeria. நைஜீரியான்ற நாட்டுக்கு போகிறதுக்கு பப்புக்கு விருப்பம் இல்லை. பப்புன்றது ஒரு name. He was unwilling to live with me. அவருக்கு என்னோட வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லை. She is unwilling to make a life with you. இந்த இதில் ஒன்று கவனிக்கணும், மேக் எ லைஃப் என்றால் வாழ்க்கையை உருவாக்குறது, அதை மேரேஜ் பண்ணி வாழ்க்கையை உருவாக்குறது. அவாக்கு உங்களோட வாழ்க்கையை அமைத்துக்கொள்ள விருப்பம் இல்லை. She is unwilling to make a life with you. Rich people are unwilling to live in a hut. அதாவது பணக்கார மக்களுக்கு ஒரு குடிசையில் வாழ விருப்பம் இல்லை. ஏன்னா ஹட்னா குடிசை, HUT hut. Rich people are unwilling to live in a hut. We are unwilling to visit that country again. மீண்டும் எங்களுக்கு அந்த நாட்டை பார்க்க விருப்பம் இல்லை. மீண்டும் எங்களுக்கு அந்த நாட்டை பார்க்குறதுக்கு பார்வையிடுறதுக்கு விருப்பம் இல்லை. அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது கேப்பபிள் ஆஃப், இன்கேப்பபிள் ஆஃப். இப்போ கேப்பபிள்னு சொல்கிறது திறனாக இருக்கிறது, திறமை கொண்டு இருக்கிறது, திறமையாக இருக்கிறது. இதில் எதை செய்யக்கூடிய திறமையாக இருக்கோ அது அப்படி. அப்போ கேப்பபிள் ஆஃப் அண்டாங்கள வினைச்சொல் வந்து எங்களுக்கு நான் ஐஎன்ஜிலாம் நிச்சயம் பாவிக்கணும். இதெல்லாம் பி ஃபார்மில் சொல்லலாம். முதலாவது உதாரணம், he is capable of swimming. அவருக்கு நீந்தக்கூடிய திறமை இருக்கான், திறன் இருக்கான், அவர் நீந்துவார். இந்த வசனங்கள்லாம் கவனம், நீங்கள் திருப்பி திருப்பி பார்க்கணும், நல்ல அருமையான வசனங்கள். She is capable of climbing the tree. அவளுக்கு அந்த மரத்தில் ஏறக்கூடிய திறமை இருக்குது. சரி, climbing the tree. You're capable of doing that work. You are தான் நாங்கள் யோர்ன்றோம். உங்களுக்கு அந்த வேலையை செய்யக்கூடிய திறமை இருக்குது. The strong storm is capable of blowing the roofs away. அதாவது ஸ்ட்ராங் என்ற பலமான, ஸ்டார்ம் என்ற புயல், ஒரு பலமான புயலுக்கு, இந்த ஆக்களுக்கு தான் சொல்லணும் இல்லை, ஒரு பலமான புயலுக்கு திறன் இருக்கான். என்ன திறமை இருக்கான் பலமான புயலுக்கு? ப்ளோண்டா ஊதுறதும் பெறும், காற்று அடிச்சு கொண்டு போகிறதும் பெறும். அப்போ வினைச்சொல் ஐஎன்ஜிலான பாவிக்கணும். இப்போ ப்ளோயிங் த ரூப்ஸ் அவே, அந்த கூரைகளை அங்கால் அடித்து செல்லக்கூடிய திறமை இருக்கான். இப்போ ஒரு புயலண்டு வந்துட்டால் கூரையெல்லாம் சரி, அந்த புயலால் முடியுமே இந்த கூரையெல்லாம் அடித்து செல்றதுக்கு. அப்படி. அடுத்தது they are capable of jumping over the gate. அவர்களால் அந்த கேட்டுக்கு மேலால் பாயக்கூடிய திறமை இருக்குது. கேட்டுக்கு மேலால் என்ன, கேட்டுக்கு மேலால் பாயக்கூடிய. இப்போ தேன்றது அவர்கள் என்ற அர்த்தம், அவைகள் என்ற அர்த்தம் இருக்குது தேகன்.
இந்த ஆம் is R முன்னுக்கு வந்தால் கேள்வி, Are you capable of singing a song? உங்களுக்கு ஒரு பாட்டு பாடக்கூடிய திறமை இருக்கா இருக்கான்னு கேட்குறது. இப்போ ஏழாவது, இந்த ஆம் is ஆருக்கு முன்னுக்கு நாங்கள் WH question பாவிக்கலாம். இப்போ ஹூ என்ன, who is capable of making a kite? ஒரு பட்டம் செய்யக்கூடிய திறமை யாருக்கு இருக்குது? வகுப்பில் டீச்சர் கேட்குற ஒரு பட்டம் தயாரிக்கக்கூடிய திறமை யாருக்கு இருக்குது? கையெத்துங்க. என்ன, யார் திறமையாக இருக்கணும்? Who is capable of making a kite? அப்படி. அடுத்து இன்கேப்பபிள் ஆஃப், திறமையற்று இருக்கிறது. He is incapable of walking fast. அவனால் வேகமாக நடக்கக்கூடிய திறன் இல்லை அவருக்கு, அந்த திறன் இல்லை. என்ன, அந்த திறன்மை இல்லாமல் இருக்கிறார். அடுத்தது she was incapable of taking decision. அதாவது அவளுக்கு முடிவெடுக்கக்கூடிய திறமை இல்லாமல் இருந்தவள். இப்போ அவள் ஸ்ட்ராங்காக முடிவெடுக்கிறாள் அர்த்தம். என்ன, இப்போ she was incapable of taking decision, ஒரு முடிவெடுக்கக்கூடிய திறமை இல்லாமல் அவள் இருந்தவள், அதாவது பாஸ்டில். We are incapable of discriminating between a good idea and a terrible idea. A good between என்றால் ரெண்டு இடையில, ஒரு குட் ஐடியான்ற ஒரு நல்ல ஐடியா, டெரிபிள் ஐடியான்ற ஒரு பயங்கரமான மோசமான ஐடியா. அந்த ரெண்டு ஐடியாவையும் பிரித்து பார்க்கக்கூடிய திறமை எங்களுக்கு இல்லை. டிஸ்கிரிமினேட்னா ரெண்டையும் பிரித்து பார்க்குறது, நல்ல ஐடியாண்டா இது, அப்போ நாங்கள் ஒரு என்னென்னு சொல்லலாம், அவ்வளோத்துக்கு எங்களுக்கு நாலேஜ் இல்லைன்னு அர்த்தம். அப்போ திறமை இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம்ன்ற ஒரு கூட்டம் சொல்லுது. We are incapable of discriminating between a good idea and a terrible idea. டிஸ்கிரிமினேட்னா பிரித்து பார்க்குறது, அந்த பாகுபாடு பார்க்குறது, பிரித்து பார்க்குறது, அர்த்தத்தை பிரித்து பார்க்குறதும் வேறு. தி இன்ஜர்ட் மேன், ஏஇஐஓஜிக்கு முன்னால் வர தேவை நாங்கள் தி என்று வாசிக்கணும், கதைக்கும் போதும் சரி உச்சரிக்கும் போதும் சரி. The injured man is incapable of walking. அந்த காயப்பட்ட மனிதனால் நடக்கக்கூடிய திறமை இல்லை, நடக்கக்கூடிய திறனற்று இருக்கிற. She is incapable of discerning right from wrong. அதாவது ராங்கண்டா என்ன பிள்ளை, தவறு, தவறில் இருந்து சரியானது எது தவறு எது சரியென்று டிசர்னண்டா ரெக்கக்னைஸ் பண்ணுறது, இனங்காண்றது, இனங்காணக்கூடிய திறமை அவாக்கு இல்லை, அந்த திறன் இல்லை. சரியா? இப்படியான உதாரணங்கள் நீங்கள் உதாரணங்கள் அமைச்சு பாருங்க. அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திக்கலாம். மேற்கொண்டு இப்படியான உங்களுக்கு தெரியாத சொற்களை வச்சு அமைச்சு பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.